எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் பிரண்டை. ஆமாங்க, பார்த்து கொண்டிருக்க இது பேர் தான் பிரண்டை. இதை வந்து எப்படி செய்யலாம், இது கூட என்னென்ன சேர்க்கலாம், இதனுடைய பலன்கள் என்ன, நன்மைகள் என்ன, எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா இதுவும் புரியும். இது பாருங்கள், எங்கள் ஊர் வந்து வில்லேஜ்ன்றதுனால காட்டு பகுதியில் வந்து இது ஏகமாக இருக்கிறது. இது பாருங்கள், இது வந்து கொனையில் வந்து புதுசாக முளைக்குது இல்லைங்களா, அதுதான் நாம் வந்து அறுக்கணும். அதை வந்து முத்தனது வந்து அறுக்கக்கூடாது, இலசாக தான் அறுக்கணும். அதுதான் நல்லா டே நல்லாயிருக்கும். முத்தனது வந்து அறுக்கக்கூடாது. இது மாதிரி அறுத்து வச்சுக்க வேண்டும். சரி, இந்த பிரண்டை சாப்பிட்றதால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது அதை பற்றி பார்க்கலாம். பிரண்டை சாப்பிட்றதால பார்த்தீங்கன்னா நம்ம எலும்புகள் வந்து பலப்படுத்தும், மூட்டு வலியை வந்து குறைக்கும், செரிமானத்தை வந்து மேம்படுத்தும், கொழுப்பை குறைக்கிறதுக்கு பயன்படுகிறது, இரத்த ஓட்டத்தை வந்து சீராக்க வச்சிருக்கும். இதில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் இருப்பதால் எலும்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பிரண்டை நம்ம சாப்பிடுவதால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது அதை பற்றி பார்க்கலாம். இதில் உள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளை வந்து வலுப்படுத்துவதற்கும் எலும்புகளை சேர்க்கவும் இது மிகவும் உதவுகிறது. மூட்டு வலி பிரச்சனை உள்ளவர்களுக்கு வீக்கம் மற்றும் எலும்பு தொடர்பான பிற பிரச்சனைகளை குறைக்க இது உதவுகிறது. அஜீரணம், வயிற்று வலி, குடல் புண்ணு மற்றும் வாய்வு பிடிப்பை போக்க இது மிகவும் உதவுகிறது. உடலின் கெட்ட கொழுப்புகளை கரைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் மிகவும் உதவுகிறது. இரத்தத்தை சுத்திகரித்து தோல் பிரச்சனைகளை குறைக்க மிகவும் உதவுகிறது. ஒவ்வாமை மற்றும் மூல நோய்களை குணப்படுத்தவும் இது உதவுகிறது. இந்த பிரண்டையை துவையல் அல்லது சட்னி செய்து சாப்பிடலாம். பிரண்டை பொடியை பனற்கற்கண்டு, பால் போன்றவற்றுடன் கலந்தும் சாப்பிடலாம். பிரண்டை அறுத்தாச்சு. இப்போ வந்து இதை நம்ம சுத்தம் செய்யணும். அது எப்படி பார்த்தீங்கன்னா, அது மேலே இருக்கிற நாரெல்லாம் எடுக்கணுங்க. நார் பூரா எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக பாரு எடுத்து நார் எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கணும், பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுத்து உள்ளே இருக்கிறது பாரு இந்த மாதிரி இருக்கும். இதை தான் நாம் வந்து சட்னி ஆக்க போகிறோம். இது பாருங்கள், இது மாதிரி தான் பிரிக்கணும். ரொம்ப முத்தனதாக இருக்கக்கூடாது, இலசாக பார்த்து நம்ம எடுக்கணும்.
புதினா தழை
முத்தனது வந்து நல்லா இருக்காது.
அதெல்லாம் போட்டு அரைக்கணும்.
பிரண்டை கூட கொஞ்சோண்டு புதினாவும் சேர்த்து கொள்ளலாம். பாருங்கள், புதினா வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் தான் இருக்குது. அது புதினா இருக்கிற புதினாவும் சேர்த்துட்டு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். புதினாவில் நல்லா கு மருத்துவ குணங்கள் இருக்குது. இது ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் சேனலில் போய் பார்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு இலையும் சேர்த்த போகிறோம். என்னன்னாக்கா தூதுவளை இலை. இதுவும் பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் தான் இருக்குது. இந்த பாருங்கள், அறுக்கும் போது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இதில் நிறைய முள் இருக்கும், இலையிலையும் முள் இருக்கும், பார்த்து தான் இருக்கணும். நாம் வந்து பார்த்திங்கன்னா பிரட்டை, புதினா, தூதுவளை இலை இது மூன்றும் சேர்த்து தான் நம்ம சட்னி செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். புதினா மற்றும் தூதுவளை இலை ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு.
பாருங்கள், சுத்தம் பண்ண பிரண்டை இப்படி தான் இருக்கும். இது ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டோம். எல்லாமே ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கணும். பாருங்கள், புதினா, தூதுவளை இலை, பிரண்டை எல்லாமே வந்து கழுவி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டோம். இதனுடன் கொஞ்சோண்டும் சிறு வெங்காயம், வெள்ளை பூண்டு உரித்து வைத்து கொள்ள வேண்டும். இதனுடன் கருவேப்பிள்ளை, காஞ்ச மிளகாய், புளி, தக்காளி சேர்த்து கொள்ளலாம். கொஞ்சமாக தேங்காய், புளி, தக்காளி சேர்த்து கொள்ளலாம். இதை எடுத்துட்டுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது கூட வந்து கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கணும். ஒரு கடாய் இல்லைனா பாண்டில்னு சொல்லுவீங்களா, அதில் வந்து சிறிதளவு எண்ணெயை ஊற்றி அதில் வந்து உளுத்தம் பருப்பை போட்டு நல்லா வ வறுத்துக்கணும். அதில் கொஞ்சம் சீரகமும் சேர்த்திக்கலாம். சீரகம், உளுத்தம் பருப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்த பின்னாடி அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டு வைத்து கொள்ளலாம். நல்லா வறுத்த பின்னாடி அதில் வந்து கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். அதே மாதிரி காஞ்ச மிளகா அதிலே சேர்த்து நல்லா வ வணக்கிக்கலாம். நல்லா வணக்குங்க. நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்து எடுத்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கிறது நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்டியான செய்கிறதுக்கு பாருங்கள், நம்ம வந்து என்னென்ன சேர்த்துருக்கோம் பாருங்கள். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்சி மிளகா, கொஞ்சோண்டு புளி சேர்த்துருக்கோம், தேங்காய் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து நல்லா வணக்கணும். நல்லா வணக்கினபடி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் வணக்கியாச்சு. இப்போ அடுத்தது என்ன வணக்கலாம்னு பாருங்கள். மீண்டும் கடாயில் சிறிதளவு எண்ணெயை ஊற்றி அதில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா பிரண்டை போட போகிறோம். பாருங்கள், பிரண்டை போட்டு அதுவும் நல்லா வணக்கணும். நல்லா வறுக்கணும். அதுவும் நல்லா ஒரு கலராக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுவும் நல்லா வணங்கி போகும். அதுவும் நல்லா வணக்கி கொள்ளணும். இதுதான் பிரண்டை. இது வந்து நல்லா வணக்கிக்கோங்க. பிரண்டை வணங்கினோடனே ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்குங்க. இதே போல் புதினாவும் தூதுவளை இலையும் வணக்கி கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா சிறு வெங்காயம், வெள்ளை பூண்டு, தக்காளி, கொஞ்சோண்டு புளி இதெல்லாம் வணக்கி கொள்ள வேண்டும். நல்லா நன்றாக வணக்கி கொள்ள வேண்டும். இது வணக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். எல்லாமே வணக்கியாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நம்ம அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நிறைய இருந்துச்சுன்னாக்கா பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக இருந்தாக்கா ஒரே ஜாரில் வந்தால் கூட நீங்கள் ஒன்றே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து நாங்கள் இப்போ ரெண்டு டைம் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாதியை வந்து நம்ம ஒரு ஜாரில் போட்டுறோம். போட்டு வந்து அரைத்து கொள்ளலாம். கடலைப்பருப்பு அப்புறம் அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டிருக்கோம். அப்புறமா தேங்காய் போட்டிருக்கோம். தேங்காய்லாம் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைத்து கொள்ளலாம். எல்லாமே அரைக்கணும். எல்லாமே மொத்தமாக அரைக்கணும். நாங்கள் வந்து பத் இடம் பத்தாதனால பாதி பாதியாக அரைக்க போகிறோம்.
அது பாதி அரைத்த உடனே அதுலேருந்து மீதி பாருங்கள் கொஞ்சம் இடம் வந்துடுச்சு. மீதி இருக்கிற பருப்பு எல்லாமே சேர்த்து எல்லாம் ஒன்றா போட்டு மொத்தமாக அரைத்து கொள்ளலாம். அவ்வளோதாங்க, மிக்சியில் எல்லாம் அரைச்சாச்சு. இது தாங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சட்னியை வந்து ரெடி பண்ணிட்டோம். பிரண்டை சட்னி ரெடி. இது வந்து நம்ம தாளிச்சிக்கணும். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கரைத்துக்கலாம், இல்லை கெட்டியாகவும் சாப்பிட்லாம். அது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு அந்த கடுகு அந்த இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான சுவையான பிரண்டை சட்னி ரெடி ஆகிடுச்சி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன கலந்துருக்கும், புதினா, தூதுவளை இலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு எல்லாம் சேர்த்து சட்னி ரெடி. சட்னி ரெடி ஆகிடுச்சி. இப்போ அடுத்தது பார்த்தோன்னா நம்ம சாப்பிட போகிறோம். பாருங்கள், நான் சாதத்துக்கு நான் வந்து போட்டுக்க போகிறேன். சாதம் பாருங்கள், சாதத்தில் போட்டிருக்கோம். பக்கத்தில் இருக்கிறது வந்து காளான் பொரியல் போட்டிருக்காங்க. காளான் காலையில் தோட்டத்தில் கிடச்சிது, அந்த காளான் பொரியல் போட்டிருக்காங்க. இப்போ வந்து நான் சட்னி தான் சாப்பிட போகிறேன். பிரண்டை சட்னியோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். ஆஹா ஆஹா, என்ன பிசக்கும் போதே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது, எல்லாம் சேர்த்துருக்குங்க இல்லைங்களா? ஓ சூப்பர் சூப்பர், செம்ம டேஸ்டி டேஸ்டி. சாதத்துக்கும் சட்னிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இன்னும் சாப்பிட்லான்னு போல் இருந்தது. பாருங்கள், சாப்பிட்டுட்டே இருக்கேன். நான் எப்பவுமே இவ்வளோ சோறு சாப்பிட்டதில்ல. இன்றைக்கி தான் வந்து சட்னி ஃபஸ்ட்டு செஞ்சுருக்கிறதுனால நல்லா சாப்பிட்ருக்கேன். பாருங்கள், தட்டமே காலி பண்ணிட்டேன், சுத்தமாக சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எல்லாமே சாப்பிட்ருக்கேன். Thank you. இது சாப்பிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா பசி எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சட்னியை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனுடைய பலன்கள் வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். மறுபடியும் வந்து சொல்லணும்னா கூட மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சட்னிலாம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் friends. Thank you, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நன்மைகள் இருக்கிறது. அதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோவும் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் thank you.